வணக்கம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற முன்னெடுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்ததையொட்டி இன்று நம்முடைய ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் நானும் அந்த ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முகாமில் என்னுடைய உறுப்பினர் அங்கீகாரத்தை நாங்கள் புதுப்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு இந்த ராசிபுரம் தொகுதியில் நான் இந்த முகாமை துவங்கி வைத்திருக்கிறேன். இன்று ஒவ்வொரு பகுதியிலும், ராசிபுரம் தொகுதியில் உள்ள ஒவ்வொரு நகரத்திலும், ஒன்றியத்திலும், பேரூரத்திலும் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் இளைஞரணி மற்றும் சார்பணியை சார்ந்த கழக தோழர்கள் ஒவ்வொரு பொதுமக்களாக போய் பார்த்து அவர்களிடமிருந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய வேண்டிய அவசியம் என்ன மற்றும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு இழக்கக்கூடிய அநீதிகளை எடுத்துரைத்து நாம் ஏன் அனைவரும் ஓரணியில் ஒன்றாக இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த முன்னெடுப்பில் இணைய வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை முன்வைக்க உள்ளார்கள். இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உறுப்பினர் சேர்ப்பது மட்டுமல்ல, பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்குகிற நம்முடைய தமிழர்களை, நம்முடைய உரிமைகளை பாதுகாக்க, நம்முடைய மண், மொழி, மானத்தை, பண்பாட்டை, நம்முடைய பாரம்பரிய பாரம்பரியத்தை பாதுகாக்க நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் முன்னெடுத்துள்ள இந்த முக்கியமான முகாமை நாம் எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களை நாங்கள் பொது மக்களிடம் வந்து எடுத்துரைக்க உள்ளோம். கண்டிப்பாக கிட்டத்தட்ட ராசிபுரம் தொகுதியில் உள்ள அனைத்து பெருமக்களும் இந்த முகாமில் இணைவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. காரணம், இந்த முன்னெடுப்பு என்பது இந்த காலகட்டத்தில் மிக மிக முக்கியமானது. இது நம்மளுக்கான முன்னெடுப்பு மட்டும் கிடையாது, நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கான ஒரு முன்னெடுப்பு. வருங்காலங்களில் தமிழர்களுடைய, ஒட்டுமொத்த தமிழர்களுடைய மானத்தை காக்க வேண்டும், அவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உன்னத எண்ணத்தோடு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த முன்னெடுப்பை துவங்கியுள்ளார்கள். அதை நம்முடைய ராசிபுரம் தொகுதியில் நான் இன்று துவக்கி வைத்து நானும் என்னுடைய உறுப்பினரை என்ற அங்கீகாரத்தை புதுப்பித்து இருக்கிறேன். தொடர்ச்சியாக ராசிபுரத்தில் உள்ள ஒவ்வொரு பொதுமக்களையும் நாங்கள் சந்திக்க உள்ளோம். கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஆதரவை பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை இந்த முன்னெடுப்பின் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதை துவங்கி வச்சிருக்கிறாங்க. அதனால அதுல நம்ம ஒன்றும் கருத்து சொல்றதுக்கு இல்லை. ஒவ்வொரு கட்சியிலையும் அவங்கவுங்க அந்த அந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வாங்க. பட் நாங்க இப்ப மேற்கொள்றது வந்து இது வெறும் கட்சி ரீதியாக கிடையாது. இது ஒட்டுமொத்தமா இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு பல்வேறு கேள்விகளை முன்வைக்க உள்ளோம். இப்ப இருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலையில வெற்றி தோல்வி மட்டுமே முக்கியம் கிடையாது. நம்முடைய தமிழர்களோட உரிமையை பாதுகாக்க வேணும். அவங்களுடைய மொழி, நம்முடைய தாய்மொழியான தமிழ் பாதுகாக்க வேண்டும். நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய மானத்தை பாதுகாக்க வேண்டும். நம்மளுடைய சுயமரியாதையை பாதுகாக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அதற்காக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த முன்னெடுப்பை துவங்கியுள்ளார். நாங்கள் அந்த கோணத்துல தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற இந்த முன்னெடுப்பை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்க அரசியல் ரீதியான முகாம்களை, அதாவது கேம்பெயின்களை அவங்க துவங்கியிருக்காங்க. இது வேற, அது வேற. இது வந்து அது வந்து உள்ளபடியே பார்த்தீங்கன்னா அதிமுக பல்வேறு கட்சிகள் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் தொடர்ந்து அவங்க செய்யக்கூடிய அந்த அரசியல் சார்ந்த கேம்பெயின் தானே தவிர, நம்ம பண்றது வந்து உள்ளபடியே ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உரிமைகளையும் அவங்களுடைய மண்மொழி மானம் காப்புறதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பு. அதனால இது மிக மிக ஒரு உன்னத ஒரு பயணம் நம்ம முதலமைச்சர் துவங்கி இருக்கிறார்.